நம்ம ஒசூரில் பார்த்தீங்கன்னா 20 ரூபாய்க்கு, 50 ரூபாய்க்கு, 100 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான அழகழகான டாய்ஸ் பொம்மைகள்லாம் இருக்குங்க. அது மட்டும் இல்லை, வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாமே வந்து ரொம்ப குறைஞ்ச விலையில சூப்பராக இருக்குது. அதே 20, 30, 50, 100, ஓகேங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவிலேருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு அழகான ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட். அதாவது நாகாலாந்து, ஜம்மு காஷ்மீர், உத்தரகாண்டு, காசி அந்த மாதிரி இடத்துலேருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு நல்ல அழகான பொருள்லாம் இங்கே வந்து இருக்குது. ஸோ நீங்களும் வாங்க விருப்பமாக இருந்தால் நம்ம ஒசூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் ரைட் சைடில் போட்டிருக்காங்க, ஓகேங்களா? எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து சீப் ரேட்டு, ரொம்ப ப்ராடக்ட் வந்து சூப்பராக அற்புதமாக இருக்குது. டாய்ஸுன்னு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து என்ன மாதிரி வேணுமோ அது ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேடு. உங்களுக்கு வந்து ஹேண்ட்மேடு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ட்ரெஸ்ஸில் இருக்குது, டாய்ஸில் இருக்குது. அப்புறமா ரெகுலராக நீங்கள் ஹவுஸில் யூஸ் பண்ணுறதுக்கு, வாலில் யூஸ் பண்ணுறதுக்கு, பேக்ரவுண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த மேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ருபீஸு. கையாலே வந்து இதெல்லாம் ஹேப் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வாலில் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம், இல்லை டைல்ஸ் மாதிரியும் போட்டுக்கலாம். அதெல்லாம் ரப்பர் மேட் இருக்குது. இதில் கிளாஸ் மேட் இருக்குது. நீங்கள் வந்து சவுத்தில் ஆணி அடித்து ஒட்டிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கிளாத்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன். இதெல்லாம் வந்து வெயில் டைமில் போகிறதுக்கு, சம்மர் டைமில் சூப்பராக இருக்கும். ஜன்னல் வச்ச மாதிரி அழகாக இருக்கு பாருங்க. ஸோ இந்த ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து 100. அவ்வளோ ஒர்த்தியான ஒரு ட்ரெஸ்ஸுங்க, சூப்பராக இருக்குது. Full and full cotton. இந்த ஃபெலோவெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மன்னர்கள் காலத்தில் யூஸ் பண்ண மாதிரி ராஜாக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி டிசைனில் சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வெல்வெட்டில் இருக்குது, காட்டனில் இருக்குது, எம்ப்ராய்டிங் இருக்குது, செமி ஆட்டோமேட்டிக் எம்ப்ராய்டிங் டிசைனில் இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப லக்ஸுரி அழகாக சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து நார்த் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் ரேட். அங்கெல்லாம் கேஜி கணக்கு. ஸோ அதே சேம் ப்ரைஸ் தான் இங்கேயும். கம்மல், கழுத்துக்கு செயின்ஸு, லேடிஸ் அண்ட் ஜென்ஸு எல்லாத்துக்குமே இருக்குது. கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் கருக்காது, கோட்டிங் போகாது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 30, 50, 100 அது மட்டும்தான். நல்லா இருக்குது குவாலிட்டி. ஸோ தமிழ்நாட்டில் வாங்கி வாங்கி போர் அடிச்சிருக்கோம். நீங்களும் நார்த் இந்தியன் ஸ்டைலை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். என்ன வேணும், ஒரு செயின் 2 கிலோ 3 கிலோ சைஸில் தான் இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி போட்டுருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு கால் கேஜி வரும்னு நினைக்கிறோம். இது நெக்லஸ் மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிசைன் இருக்குது, லைட் வெயிட்டும் இருக்குது. இதெல்லாம் காப்புங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சது, அதாவது Black stone, white stone, yellow sapphire, coral, அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெம் ஸ்டோன் வச்சதும் இருக்குது, கல் வச்சதும் இருக்குது, நார்மல் பிளாஸ்டிக்லையும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டீலு, கோல்டு, அது மாதிரி எஸ்எஸ், இது மாதிரி நிறையா ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த எஸ்எஸ் ஸ்டீல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும் எப்பவுமே. இந்த கோல்டு பிளேட் போடுறது மட்டும் லைட்டாக உங்களுக்கு ஷேட் ஆகும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எது பிடிக்குதோ எடுத்துக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒர்த்தி சூப்பர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே இதில் இருக்கிற செயின்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி டிசைன்லாம் நான் எங்கேயும் பார்த்ததில்ல. ஸோ அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வளையல் பேங்கிள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லேக்ஸ் கணக்கில் மாடல்ஸ் இருக்குது. இதெல்லாம் காப்பு நல்லா இருக்குது, செம்பு காப்பு. அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் ரொம்ப சீப் ரேட்டு தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லைன் சேர்ந்து 100 ருபீஸ் சொல்கிறாரு. ஃபோர் லைன்ஸ் உங்களுக்கு எந்த எதுனாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வளையல் பேங்கிள்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள ஸ்டோன் வச்சு மேலே வந்து கோட்டிங் மாதிரி பண்ணியிருக்காங்க. அதனால் எப்பவுமே எதுவுமே ஆகாது. நீங்கள் தரையில் வச்சு தேய்ச்சா கூட எதுவுமே ஆகாது. அந்த அளவுக்கு செம ஒர்த்தியாக இருக்கும். இப்போ நம்ம ஊர்லாம் பார்த்தீங்கன்னா மண் வளையல் பார்த்துருப்பீங்க, கீழே போட்டால் உடஞ்சிரும். ஸோ இது வந்து உடையாது, அவ்வளோ சீக்கிரம் உடையாது, ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும். அது உள்ள.